நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான rambuttan Juice தான் பார்க்க போகிறோம். இந்த rambuttan Juice எப்படி நான் இதை பண்ணேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது ரம்புட்டான் பழம். இது நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க தெரியல, நானுமே புதுசு தான். இது புதுசாக பார்த்ததுனால இது என்னன்னு பார்த்து என் மருமக தான் வேலைக்கு போகும்போது பார்த்து வாங்கிட்டு வந்தா. அதை சரி உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு சொல்லி தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த பழம் வந்து கொஞ்சம் விலை கூடுன பழம் தான். எல்லாருமே இதை சாப்பிட்ற முடியாது. கால் கிலோ இருநூறுபாய்க்கு வாங்கி சாப்பிட முடியாது. சரி, இதை நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இதில் ஜூஸ் போட்டு சாப்பிடலாம், ஊறுகாய் பண்ணலாம். இப்போ நம்ம இதை வச்சு ஜூஸ் தான் பண்ண போகிறோம். நாங்கள் இந்த பழத்தை சாப்பிட்டு பார்த்தோம். சில பழம் வந்து லைட்டாக புளிப்பு, சில பழம் புளிப்பே இல்லை, கொஞ்சம் லைட்டு இனிப்பு இருக்குது, சிலது கொஞ்சம் நல்லா இனிப்பாகவே இருக்குது, புளிப்பு இல்லாமல். இப்படி வெரைட்டியான ஒரு டேஸ்ட்டில் இந்த பழம் இருக்குது. இது இந்த பழம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு கரெக்டாக சொல்ல முடியாது. ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரே மரத்தில் காய்க்கிற பழம் தான். இப்போ நம்ம இதை ஜூஸ் போட போகிறோமா, அதனால இதை இப்போ உரித்து பார்க்கலாம். கட் பண்ண இது என்ன ஷேப்பில் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ இந்த பழத்தில் நடுவில் சுற்றி ஒரு சின்ன கோடு போட்டு அதை வெட்டி எடுக்கிறதுக்காக பண்ணணும். அது தோல் மட்டும் வரும். இந்த தோலையும் சாப்பிட்றக்கூடாது, உள்ளே இருக்க கொட்டையும் சாப்பிட்றக்கூடாது. இனி இப்போ ஒரு சுற்றி ஒரு கோடு போட்டுட்டோன்னா அதை பிச்சு எடுத்துடலாம், வந்துடும். அது அந்த நொங்கு மாதிரி தான் இருக்கும் பார்க்க. இது நடுவில் ஒரு கொட்டை இருக்கும். சைடில் இருக்கிற அந்த சதையை எடுத்துட்டு கொட்டையை நம்ம தூர போட்டுறோம். இதே மாதிரி எல்லா பழத்தையும் எடுத்து உரித்து போட்டுடலாம். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து விதை நடுவில் இருக்கும், சைடில் உள்ள சதையை கட் பண்ணி நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த பழத்தை நேர ஒரு கட் பண்ணி எடுக்க ஈஸியாக வருது. அது மாதிரி பண்ணலாம். ஏன்னா இந்த கொட்டை சாப்பிடக்கூடாது. இது மாதிரி நல்லா இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் சீனி சேர்த்துருக்கு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது மாதிரி நல்லா அரைச்சாச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் சப்ஜா விதை எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கிளாஸ் வச்சாச்சு. இதில் சப்ஜா விதையை போட்டுக்கலாம், ஊற வச்சதை.
இப்போ ஊற வச்சதெல்லாம் அதோட சேர்த்தாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த பழத்தை, ரம்புட்டான் பழத்தை இதில் சேர்த்து விட்டுருவோம். இப்போ இந்த கப்பு நிறையிற வர ஒரு அரை கப்பு போல் தண்ணி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த சம்மரில் குடிக்கக்கூடிய ஜூஸ் ரெடி ஆகிட்டு சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பழம் வந்து விலை கூடின பழம் தான், ஆனாலும் சில நன்மைகளும் இதில் இருக்குது. நீங்கள் அதை கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எதுக்கு எதுக்கெல்லாம் குடிக்கலாம், எதுக்கு குடிக்கக்கூடாதுங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் சப்ஜா விதை சேர்த்துருக்கோம். ரொம்ப கு கொஞ்சம் குளிர்ச்சியாகவே இருக்கும் உடம்புக்கு. அந்த ஹீட்டான நேரத்தில் குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சுகர் வந்து குறைவாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு அதிகமாக சேர்க்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.